இந்த சமூகத்தை பொறுத்தவரைக்கும் தற்காலத்திலே உதவிகள் செய்வதென்பது ஒரு மனிதாபிமானமான ஒரு செயல் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தற்காலத்திலே ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் உதவுவதென்பது தற்காலத்தில் மங்கி பெய்த்து. அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எம்மை இந்த உலகத்தில் படைத்திருக்கின்றான். எந்த ஒரு மதத்தினராக இருந்தாலும் சரி, நாம் வேறு ஒரு மதமாக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் உதவக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இது ஒரு மனிதனுடைய பண்பு. அதிலும் குறிப்பாக இந்த இஸ்லாத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லீமின் பண்பு. ஒரு முஸ்லீமுக்கு உதவுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழிமுறை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லீமுக்கு இன்னொரு முஸ்லீம் சகோதரனாவான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கட்டிடத்தை போன்று, ஒரு கட்டிடத்தில் இரண்டு கற்கள் எப்படி இருக்குமோ அதுபோன்று ஒவ்வொரு சகோதரனும் இன்னொரு சகோதரனுக்கு என்ன சகோதரன், அவனுக்கு இவன் என்ன செய்யணும், உதவி செய்ய வேண்டும், இவனுக்கு அவன் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தில் எமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அதிகமானவர்கள் எமது அயலில் உள்ளவர்கள், எமது சகோதரர்கள், எமது குடும்பத்தினர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் போது நாம் என்ன செய்கிறோம், சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்று சொன்னால், எமது அயலில் உள்ளவர்கள் பொருளாதாரத்தில் கஷ்டப்படுவார்கள், அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் நமக்கு அந்த பொருளாதாரத்தை ஆக்கி தந்திருப்பான். ஆனால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், உதவி செய்ய மாட்டோம். நாம வீட்டில் என்ன செய்வோம், நல்ல இறைச்சிக்கறியும் கோழிக்கறியும் ஆக்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். பக்கத்துல உள்ளவன் சோறுகறி ஆக்காமலுக்கு அன்று பட்டணி படுக்கக்கூடியவனாக இருப்பான். எப்படி சகோதரர்களே, இந்த மனோநிலைமை நமக்கு எப்படி வருகின்றது? நம்ம அயலில் உள்ளவர்களும் நம்மை போன்றவர்கள் தான். அவர்களுக்கும் ஒரு பசி இருக்கும், அவர்களுக்கு கஷ்டம் வந்தால் நாம் உதவ வேண்டும் என்கிற ஒரு மனோநிலை நமக்கு வர வேண்டுமா இல்லையா? எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் அதிகமான முன்னோடிகளை நம்ம பார்க்கோம். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடக்கம், சஹாபாக்கள் தொடக்கம், அனைவரும் என்ன செய்றாங்க, மக்காவை விட்டு மதீனாவுக்கு என்ன செய்றாங்க, போறாங்க. போன உடனே அந்த இடத்துல எந்த அளவுக்கு அன்சாரிகள் அவர்கள் என்ன செய்றாங்க, வரவேற்காங்க, உதவி செய்றாங்க. நாம இதெல்லாம் வரலாறுகள்ல பார்க்கும். ஆனா நம்முடைய வாழ்க்கையில் என்று வரும்போது அதை உதறிடுறோம்.
எந்த அளவுக்கு அவர்கள் உதவி செய்தார்கள். ஒரு கடரூம் இருக்கா, மற்றவருக்கு கடரூம் கொடுக்கும். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இரண்டு மனைவிகள் இருக்கக்கூடியவர் ஒரு மனைவியே தானம் செய்தார். சுபஹானல்லாஹ். இரண்டு வீடு இருக்கக்கூடியவர் ஒரு வீட்டையே தானமாக கொடுக்கார். ஆனால் நம்முடைய சமூகத்துல தற்காலத்துல ஒரு ரெண்டு பைசிக்கிள் இருக்கேன்னு வச்சுக்குவோம். ஒரு பைசிக்கிள் ஒரு ஆளுக்கு கொடுங்கன்னு சொன்னா கொடுப்போமா? நம்முடைய மனோநிலைகள் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு அடியான் தன் சகோதரனுக்கு உதவி கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்திலெல்லாம் அல்லாஹ் அந்த சகோதரனுக்கு என்ன செய்கிறான்? அந்த அடியானுக்கு உதவி செய்து கொண்டிருப்பான். முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். நாம ஒரு சகோதரருக்கு என்ன செய்யறோம்? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு சகோதரர். நாம யாராவது ஒரு முஸ்லீமுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றோமா, அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? உதவிகளை வழங்கி கொண்டே இருப்பான். நாம் நினையாப்புறத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான்? உதவி வழங்குவான். நாம நினைச்சிட்டு இருப்போம், நமக்கு இந்த என்னடா இப்படி ஒரு கஷ்டம் வந்துட்டே என்று சொல்லி. ஆனா அல்லாஹ் நாம வேறொருவருக்கு உதவி செய்திருப்போம், ஆனா அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? நினையாப்புறத்திலிருந்தெல்லாம் உதவிகளை கொண்டு வந்து சேர்ப்பான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அதிகம் அதிகம் உதவக்கூடியவர்களாக, அந்த மனிதாபிமான பண்பை வளர்க்கக்கூடியவர்களாக என்ன செய்யணும்? இருக்கணும். தற்காலத்துல எந்த அளவுக்கு போய்த்துன்னு சொன்னா, உதவி செய்யறது என்பது ஒரு ஆள் இன்னொரு ஆளுக்கு உதவி செய்யறது ஒரு அடிஷனல் பண்பு மாதிரி போய்த்து, அந்த பண்பு இருக்கிறார்கள் பெரிய என்னமோ பெரிய ஒரு நிலையில உள்ளாக்கள் மாதிரி பார்க்க தொடங்கிட்டாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஒரு உதவி செய்தார் என்று சொன்னா அவருக்கு பெரிய பொன்னாடையெல்லாம் போத்தி அவார்டெல்லாம் கொடுத்து அவரை பெரிய இந்த லெவலுக்கு கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு போய்த்து. என்ன காரணம்? உதவி செய்யறதுங்கிறது பெரிய ஒரு குணம் மாதிரி பார்க்க தொடங்கிட்டாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, உதவி செய்வதென்று ஒரு மனுஷனுக்கு இருக்க வேண்டிய பேசிக் குணம், ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய ஒரு பேசிக் குணம் அது. அதை இப்ப எப்படி பார்க்காங்கன்னு சொன்னா ஒரு வித்தியாசமான குணம், யாருக்கிட்டையும் இல்லை இவர்கிட்ட மட்டும் இருக்கேங்கிற மாதிரி பேத்து. சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு நாம பேத்தோம். ஒரு சமூக சேவை செய்யறதை எடுத்து பாருங்க. ஒரு சமூகத்துல ஏதாவது ஒரு வேலையை, ஒரு சமூகத்துக்கான ஒரு வேலையை ஒரு ஆள் செய்யறாராக இருந்தால் அவர் என்ன செய்யறோம்? பாராட்டுறோம். ஏன் யாருக்கிட்டையும் இந்த உணர்வு இல்லை, இப்ப இவர்கிட்ட மட்டும் இருக்கேன்னு பாராட்டுறோம். ஆனால் ஒவ்வொரு மனிதனிடமும் அந்த குணம் என்ன செய்யணும்? பேசிக்ல இருக்கணும். இதைத்தான் இஸ்லாம் என்ன செய்யுது? நமக்கு புகட்டுது. ஆனால் நாம் என்ன செய்யறோம்? அதெல்லாம் விட்டு போட்டு ஒருத்தர் உதவி செய்வார், அவருக்கு பெரிய பொன்னாடை மாலை. சுபஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க, இந்த உதவி செய்யற குணம்ங்கிறது எப்படி மருகி போய் காணப்பட்டுட்டு எப்படி ஒரு நிலைக்கு நம்முடைய சமூகத்தை கொண்டாந்து வச்சிருக்கு. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், நம்ம இந்த சமூகத்தில் என்ன செய்யறோம்? உழைக்கும். எல்லாரும் உழைச்சி ஏதோ ஒரு சம்பாத்தியத்தை நம்ம எடுக்கும். உதாரணமாக நம்ம மாசம் ஒன்றுக்கு 1 லட்சம் உழைக்கமா, ஆனால் அந்த 1 லட்சத்துல ஒரு 4000மோ 5000மோ ஒரு ஆளுக்கு என்ன செய்யறோம்? நாம தர்மமாக கொடுக்கம், உதவியாக செய்யறோம் என்று சொன்னால் ஒன்றை நீங்க நன்றாக விளங்க வேண்டும். அந்த 4000 நீங்க யாருக்கு உதவி செய்யறீங்களோ, மாதா மாதம் யாருக்கு உதவி செய்யறீங்களோ அவருக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? கொடுக்க நாடிட்டான் அந்த 4000த்தை. நம் மூலமாக அந்த காசை நம்ம கொடுக்கலையாக இருந்தால் அவருக்கு யார் மூலமாவது அல்லாஹ் என்ன செஞ்சிருவான்? கொடுத்துருவான். ஆனா நம்மள அல்லாஹ் என்ன செய்யறான்? ஏதோ ஒரு நல்லதை நம்ம செஞ்சிருக்கோம். அந்த அடிப்படையில இந்த 4000 ரூபாய் கொடுக்கிற நன்மை நமக்கு வந்து சேரணும், இந்த அடியானுக்கு வந்து சேரணும் என்கின்ற அடிப்படையில தான் அல்லாஹ் நம் மூலமாக அவருக்கு அந்த உதவியை செய்கிறான். எனவே நாம் கொடுக்கின்ற பணங்கள், உதவியாக செய்கின்ற பணங்கள், உதவியாக செய்கின்ற விடயங்கள் நம்முடைய விடயங்கள் அல்ல, நம்முடைய சொத்துகள் அல்ல. அல்லாஹ் அந்த அவனுக்கு கொடுப்பதற்காக நம்மை ஊடகமாக ஆக்கி இருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் முதல் முதலாக உதவி செய்வதற்கு எண்ணம் வைக்க வேண்டும், நியத்து வைக்க வேண்டும். நான் உதவக்கூடியவனாக எனது வாழ்நாளில் இருக்க வேண்டும் என்கிற நினைப்பை நம்ம மனசுக்குள்ள எடுத்துட்டோம்டா, உதவி செய்யறதுக்குரிய அந்த உதவியை அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், ஆக்கி தருவான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக நானும் நீங்களும் எம் சமூகமும் உள்ளாக வேண்டும். அதுபோன்று நாம் எவ்வாறு மற்றவர்களுக்கு உதவுகின்றோமோ அந்த அடிப்படையில் நமக்கு அல்லாஹ் என்ன செய்வான், உதவிக்கொண்டே இருப்பான். எனவே உதவக்கூடியவர்களாக மற்றும் உதவி செய்பவர்களுக்கு உறுதுணை உள்ளவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.